நீங்க நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாய் விட்டு சொல்ல தோணுது, டேய் மிருகம் கூட இதை செய்யாதடா, மிருகம் கூட, பச்சிளம் குழந்தைகள் இன்றைக்கு நடக்கிற சம்பவங்களை எல்லாம் நான் இதை விவரிக்க விரும்பவில்லை. பேப்பரை எடுத்தால் என்ன தோன்றுகிறதுன்னா, குரங்கு கூட அப்படி செய்யாது, மிருகம் கூட செய்ய முடியாத காரியத்தை தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக இன்றைக்கு உலகத்துல நான் வாசிக்கிறோம். உலகத்திலே மாத்திரமல்ல, நாம நீங்க வேதத்தை வாசித்தீங்கன்னா அந்த ரெண்டு கி ரெண்டு தீமோத்தேயுவிலே வாசிக்கும் போது தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்து அதனுடைய பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள். உலகம்தான் அப்படி மாறி போச்சு அப்படின்னா, ஆவிக்குரிய உலகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வேதம் என்ன சொல்லுதுன்னா, வேஷக்காரர்களாகவே கிறிஸ்தவ உலகம், ஆவிக்குரிய உலகம், தேவ பக்தி என்று சொல்லுகிற காரியங்கள் எப்படி மாறி போச்சுன்னா வேஷமாக மாறி போச்சு. கர்த்தர் அந்த வார்த்தை எனக்கு வாசித்து அடிக்கடி வாசித்திருந்தாலும் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடைசி நாட்களிலே கொடிய காலம் வெளியே இருக்கட்டுங்க, ஆனா கொடிய காலம் எங்க வந்துடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பவுல் சொல்றாரு, அப்பா இன்னைக்கு எல்லாரும் பக்தியான கர்த்தரை ஆராதிக்கிறீங்க, ஆனா இந்த காலம், இந்த திருச்சபைகள், இந்த தேவ பக்தி எப்படி போய் கடைசி காலத்துல கடவுள் வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனங்கள் பக்தியில வளர்ந்திருக்க மாட்டாங்கப்பா, பக்திமான்களா இருந்திருக்க மாட்டாங்க. என்ன நடந்திருக்கும், என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா, தேவ பக்தி உள்ளவங்க அப்படிங்க நெருங்கி போனீங்கன்னா அவங்க எல்லாம் யாரா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, பக்திய வேஷமா வச்சிருக்காங்க. ஆனா தேவ பக்தியில அவங்க பலன் உள்ளவங்கல்ல. நெருங்கி போனீங்கன்னா இன்னைக்கு பக்தி எதுக்கு பயப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, வெறும் வேஷமாகவே இன்றைக்கு பக்தி என்ற ஒன்று காணப்படுகிறது. ஆகையினாலதான் இயேசு இந்த இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில பக்தி காட்டுகிற மிக முக்கியமான மூன்று காரியங்களை கடிந்து கொண்டார். ஒரு பக்திமானிடத்துல இருக்க வேண்டிய முதலாவது சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரக்கம், தர்மம். இந்த உலகத்துல ஆண்டவர் முதலாவது கண்டிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, நீ தர்மம் செய்யும் போது எப்படி செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தர்மம் எதனால உண்டாச்சுன்னா இரக்கத்தினால.
ஆண்டவர் இந்த உலகத்துல தர்மம் செய்யணும், ஏழையை கவனிக்கணும்னு சொன்னது எதுக்காக சொன்னா இரக்கத்தினால. ஆனா இரக்கத்தினால ஆரம்பித்த தர்மம், தேவன் மனித உள்ளத்தில இரக்கம், தேவ பக்தியினால் இரக்கம் என்ற ஒரு சுபாவத்தை வச்சு அதை வைத்து தர்மம் செய்ய சொன்னா இந்த தர்மம் எப்படி ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, மனிதர்கள் தங்களை புகழ வேண்டும் என்பதற்காக தான் தர்மம் செய்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப தர்மம் எப்படி மாறி போயிரும்னு கேட்டீங்கன்னா, வெறும் மனித இரக்கத்தின் அடிப்படையில் இல்ல, மனிதர்களுடைய புகழ்ச்சிக்காக மாத்திரம்தான் தர்மம் என்ற காரியம் பயன்பட்டது. நீங்கள் ஜெபத்தை எடுத்து பாருங்கள். ஆண்டவர் கடிந்து கொண்ட ஜெபத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே ஜெபம் கூட எப்படி மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, மனுஷர்கள் காண வேண்டும் என்கிறதான் ஜெபமே மாறி போச்சு. ஜெபம் ஆண்டவரோடு அந்தரங்கத்திலே இருந்து ஆண்டவரோடு போராடி ஜெபித்த ஜெப வீரர்கள் எல்லாம் மறைந்து போய் ஜெபம் எப்படி வந்துடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, மனுஷர்கள் காண வேண்டும். ஜெபத்துல கூட மாயமான ஜெபங்கள் வந்துவிட்டன. நீங்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிங்கன்னா, உபவாசம் கூட ஆண்டவர் சமூகத்திலே உட்கார்ந்து உபவாசித்து அழுது புரண்டு ஜெபித்த உபவாசங்கள் ஆண்டவர் காலத்துல என்ன வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு ஆண்டவர் எதை கடிந்து கொண்டான்னு கேட்டீங்கன்னா, உபவாசம் எப்படி மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, மனுஷர்கள் காண வேண்டும். ஆவிக்குரிய பேஸ் இந்த மிக முக்கியமான இந்த மூன்று காரியங்கள், ஒன்று இரக்கம், ஒன்று ஜெபம், அது விசுவாசத்திலே உண்டாகிறது. உபவாசம் ஆண்டவரோடு கூட அன்பிலே ஆண்டவரோடு கூட சேர்ந்திருப்பதற்காக எடுத்த உபவாசங்கள், விசுவாச காரியங்கள் எல்லாம் இப்ப எப்படி மாறி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, மனுஷர் போலணும், மனுஷர் காணணும், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்படியே மாறி போனதாக இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது அதையே கடிந்து கொண்டதாக நாம் வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, இந்த ஊழியர்கள் ஆசாரியர்களை பார்த்து ஆண்டவர் கண்டித்த போது அவர் சொன்ன மிக முக்கியமான காரியங்களை நீங்கள் வரிசையாக நீங்கள் வாசிப்பீர்களானால், அவங்க தேடின இடம் என்னன்னா, முதன்மையான இடம், முதன்மையான ஆசனம், மற்றவர்கள் தங்களை கனம் பண்ண வேண்டிய வந்தனம், அவர்கள் மனுஷர்கள் தங்களை மிக மரியாதையாக ரபி ரபி என்று அழைக்கப்படுகிற குருக்கள் என்று அழைக்கப்படுகிறது, பிதாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. நான் சொல்வேன், முதன்மையான இடத்தை தேடினாங்க, முதன்மையான பதவிகளை தேடினாங்க. நான் நினைக்கிறேன் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு காலத்திலே சேவையாக, ஒரு காலத்திலே கர்த்தருக்காக அவர்கள் சேவை செய்த ஆசாரியத்துவம் ஊழியம் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு பதவி போட்டிகள், பதவி சண்டைகள், பதவிகளை பிடிப்பதற்காக இன்றைக்கு நடக்கிற சண்டைகளும் போராட்டங்களையும், ஐயோ கிறிஸ்தவ உலகத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பதவி போட்டிகள், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கனமும் உண்டாவதாக. நீங்க ஊழியர் கூட்டம்னு எடுத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு இடத்துல போனா பத்து ஊழியர் கூட்டம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கூட்டத்தில் அவனுக்கு பதவி கிடைக்கல, பதவிக்காக பிரிந்து போய் பதவிகள் முதன்மையான இடங்கள், பெயர் புகழுக்காக இன்றைக்கு ஜனங்கள் ஓடுகிறதையும், சேவையாய் ஆரம்பித்த கர்த்தரால் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியங்கள் இன்றைக்கு பதவிக்காக, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எவ்வளவு சீர்கெட்டதாய் நம்முடைய கிறிஸ்தவம் போய்விட்டது என்பதை ஆண்டவர் நமக்கு அந்த காலத்திலேயே, ஆகையினால் தான் சொன்னார், கடைசி காலத்துல நல்ல காலம் வராதுப்பா, அறிவுள்ள காலம் வராது, செழிப்புள்ள காலம் வராது, கொடிய காலங்கள் வரும் என்றால் அவர்கள் கொடியவர்களாய் முன்னால இருந்தாங்க. அதே காலம்தான் அவன் இன்றைக்கு படிக்காம கொடியவனாயிருந்தான், இன்னைக்கு படிச்சு கொடியவனாயிருக்கிறார்கள். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எப்படி நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், எந்த சம்பவமும் நூதனமானது இல்லவே இல்லை, புதிதானது ஒன்றுமே இல்லை.